நடவு நட்டு எல்லாம் ஒரு 3.5 மாதம் ஆயிடுச்சு. நெல் நல்லா விளைஞ்சிருச்சு. இதை அறுத்து களத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மூட்டை பிடிச்சிட்டு போகணும். இப்போ அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். அறுக்க ஆரம்பிச்சுட்டு வண்டி வந்துடுச்சு. இது வண்டி ஏற்றி போகிறவங்க தான் சாக்கு எட்டுன்னு வந்து தருவாங்க. ஒரு மோகன் மாமா தான் எங்களுக்கு சாக்கு தான் கொடுக்குறாப்புல. அப்புறம் எங்கள் அண்ணி வந்து அதை பார்த்து புடச்சிட்டு இருக்காங்க. வயல்லேருந்து விற்பனை கூடத்துக்கு வரத்துக்குள்ளே எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குதுன்னு பாருங்களேன்.
நீ புடி என் கைய.
ஏம்மா இப்ப நீ தள்ளுனா அப்படியே தள்ளுமா.
ஏங்க நீ புடி.
நீ தள்ளி விடு, ஒண்ணு இல்லை.
ஏய்
இருக்கிற
என்னடா இது?
ஏத்த போறாங்க பாரு, இன்னும் 10 நிமிஷத்துல.
ஆமா.
கால் மேல போடு.
செல்லுல புடிச்சாச்சு, மூட சொல்லிட்டான்.
எனக்கு உன் கை கொஞ்சம் பெருசா இருக்குல்ல.
புடியா.
ஒரு லிட்டர் பால்.
உன்னை பார்க்க வந்து நின்னுக்குறாங்கம்மா.
அப்பா தூக்கி நீங்க தான் மேல வரணும்.
நீ எங்க எப்படிண்ணா எனக்கு பேலன்ஸ் வராது. இங்க இப்படி நவரே நவரே.
அப்பா போ போன.
டிரைவர் ஏறி நம்ம வண்டி மூட்டை மாடி பண்ண பேரு இங்க வந்து கிடறம்பா.
கொட்டுதுன்னு தைக்கிறாரு.
இவ்வளோ பேருடைய உழைப்பு இருக்குது களத்துலேருந்து வரத்துக்கு. அப்புறம் இங்கே விற்பனை கூடத்துக்கு வந்த பிறகு அந்த மூட்டை வந்து நானே இறக்குனேன். நானும் எங்கள் டிரைவர் எங்கள் மாமா மோகனும் இறக்கணும். கொஞ்சம் தூரம் இறக்கிட்டே இருக்கிறோம் ஒரு ஒரு மூட்டையாக. ஆனால் இறக்குறது கொஞ்சம் ஈஸி தான், ஏற்றுறது தான் கொஞ்சம் ஆள் தேவைப்படும். ஏன்னா மேலேருந்து மூட்டையை இழுக்க முடியாது. ஈஸியாக மேலேருந்து கீழே தள்ளிடலாம். தள்ளுறது ஈஸி தானே, ஏற்றுறது தான் கஷ்டம். அப்புறம் வந்து இந்த மூட்டையெல்லாம் எடுத்து அடுக்கி காலையில் விடிகாலையில் அந்த மூட்டையெல்லாம் பிரித்து வைக்கணும் நம்ம நெல்லை வந்து காட்டுறதுக்கு. அது வரைக்கும் நம்ம பாதுகாக்கணும். அதுக்குள்ளே நடந்த சம்பவம்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்குவோம். இதுதான் இறக்குற மூட்டையை ஒப்பாக அடுக்கி வச்சது. இந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன நெல் எடுத்துன்னு வந்துக்கிறான்னு கேட்போம். நீங்கள் என்ன நெல் எடுத்துன்னு வந்துக்கிறீங்க?
மகேந்திரா.
மகேந்திரா. அது எத்தனை மாதத்து நெல்?
அதுவும் 4 மாதம் தான்.
4 மாதம் தான். நாங்கள் எடுத்துன்னு வந்த நெல் 51. ஒரு மூட்டையோட விலை 1388 ரூபா. மொத்தம் 59 மூட்டை 11 கிலோ வந்துச்சு. அதோடைய விலை மொத்தமாக வந்து 82,095 ரூபா 57 பைசா இந்த வருஷத்தோடைய வருமானம்.